ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஒரு aariwork design தான் போட்டு காட்ட போகிறேன். நான் வந்து ஒரு சின்ன டிசைன் வரைஞ்சி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடி ஷேப்புக்கு போட்டு கம்ப்ளீட் பண்ணலான்னு ஒரு ஐடியா. ஃப்ளவர்ஸுக்கு வந்து சீக்வன்ஸ் யூஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டிசைனை நீங்கள் பெருசாகவும் நம்ம வந்து கொடி ஷேப்பை அதிகப்படுத்தியும் போடலாம். இல்லை இதை ஒரு மோட்டிவ் மாதிரி சின்னதாக ப்ளவுஸ் ஸ்லீவில் அந்த மாதிரி எங்கே வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த சீக்வன்ஸ் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து லேட்டஸ்ட்டாக ப்ரூச்சஸுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஹோல்ஸ் பார்த்திங்கன்னா சென்டரில் இல்லாமல் கார்னரில் இருக்கும். ஸோ இந்த சீக்வன்ஸ் வந்து தைக்கிற மெத்தடெல்லாம் சேம் தான், டிஃப்ரெண்ட் ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த ரவுண்டு ஷேப் இருக்குது பாருங்கள், இதில் வந்து நான் இந்த சீக்வன்ஸை யூஸ் பண்ணி செய்ய போகிறேன். நான் வந்து ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். சீக்வன்ஸில் நிறைய கலர்ஸ் இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு ரவுண்ட் ஷேப்பு நான் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இதை அப்படியே மேலே கவர் பண்ணுற மாதிரி தான் இந்த சீக்வன்ஸை போட போகிறேன். இந்த ஒரு கார்னரில் சின்னதாக ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். இது ஊசியில் நம்ம இந்த சீக்வன்ஸை எடுத்துகிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக அப்படியே செயின் போடுற மாதிரியே போட வேண்டியதுதான். ஆனால் நார்மல் சீக்வன்ஸ் வந்து ஒரு சீக்வன்ஸுக்கு மேலே பாதி மூடின மாதிரி இருக்கும். இது வந்து முக்கால்வாசி மூடின மாதிரி இருக்கும். இது மட்டும்தான் டிஃப்ரெண்ட், மற்றபடி ஒன்றும் இல்லை. நம்ம நேராக போடுறத நம்ம அந்த நம்மளுக்கு பிடிச்சமான ஷேப்புக்கு போட போகிறோம், அவ்வளோதான். இந்த சீக்வன்ஸ் போடும்போது நம்ம வந்து ரொம்ப லூஸாக செயின் போடக்கூடாது, நல்லா நெருக்கி டைட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து செயின் போடணும். அப்போ தான் சீக்வன்ஸ் வந்து ரொம்ப ஃபினிஷிங் நீட்டாக வரும். இந்த ரவுண்டு ஷேப்புக்கு நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன்.
ஓகே, ஒரு லைன் வந்து சீக்வன்ஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இந்த சென்டரில் ஒயிட் பேர்ல் போட போகிறேன். அது வந்து நான் கை ஊசி நூலால் போட போகிறேன். ஓகேவா?
ஒயிட் பேர்ல் சுகர் பீட்ஸும் யூஸ் பண்ண போகிறேன். சுகர் பீட்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணல, ஒரு ஒயிட் பேர்லும் ஒரு சுகர் பீட்ஸும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் பேர்ல் போடுறேன். ஒரு சுகர் பீட்ஸ் எடுக்கிறேன். இது வந்து நான் 3 mm யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பெரிய பீட்ஸ் வேணுன்னா கூட யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு ஒயிட் பேர்லும் ஒரு சுகர் பீட்ஸும் எடுத்திருக்கேன். சுகர் பீட்ஸ் வந்து மேலே இருக்கணும். இந்த சுகர் பீட்ஸை இப்படி தள்ளி விட்டுட்டு இந்த ஒயிட் பேர்ல் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே நீங்கள் இதை ஊசியை வந்து குத்திடுங்க. இப்போ இப்படி குத்தும்போது இந்த பீட்ஸ் வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக நிற்கும். ஓகேவா? இதுக்கு நீங்கள் பெரிய பீட்ஸ் கூட எடுக்கலாம், ஒயிட் பேர்லில் நீட்டாக தான் இருக்கும். ஸோ இது பார்க்கும்போது இப்படி ஸ்ட்ரெயிட்டாக நிற்கும், நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் பிடிக்கலன்னா நீங்கள் இது சுற்றி ஒயிட் பேர்ல் போட்டுக்கலாம். நார்மலாக நீங்கள் வந்து இது aari நீடிலாலேயே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்படி மேலே நிற்கிற மாதிரி விருப்பம் இல்லைன்னா. மறுபடியும் ஒரு ஒயிட் பேர்லு ஒரு சுகர் பீட்ஸு. ஒயிட் பேர்ல் ஃபஸ்ட்டே எடுத்துடணும், சுகர் பீட்ஸ் வந்து செகண்ட் எடுக்கணும். இப்போ ஒயிட் பேர்லை கீழே விட்டுருங்க. இதுக்குள்ளே நீங்கள் வந்து ஊசியை எங்கே ஸ்டார்ட் பண்ணீங்களோ அங்கேயே குத்தணும். இப்படி மேலே மேலே நிற்கும். ஓகேவா? இப்போ இதை சுற்றி அப்படியே ரவுண்டுக்கு போட போகிறேன். ஃபஸ்ட்டு சென்டரில் போட்டேன், அதுக்கப்புறம் அந்த சென்டரில் உள்ளதை சுற்றி போடுறேன். எடுக்கும்போது ஃபஸ்ட்டு ஒயிட் பேர்ல் எடுத்துகிட்டு ரெண்டாவது தான் சுகர் பீட்ஸ் எடுக்கணும். ஒயிட் பேர்லை கீழே தள்ளிடுங்க, இது இந்த பக்கம் வர மாதிரி அதுக்கு கீழே அப்படியே குத்துங்க. ஸோ இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்கும். ஸோ இப்படி தூக்கி தூக்கி நிற்கும், பார்க்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக பார்க்குறதுக்கும் சைடில் பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். சாரி ப்ளவுஸை நம்ம போட்டிருக்கும்போது ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக தெரியும். உங்களுக்கு வந்து கலர் காம்பினேஷன் இது பிடிக்கலன்னா நீங்கள் வேறு மாதிரி கலர் போட்டுக்கலாம். இது நான் ஒயிட்டும் கோல்டும் போட்டிருக்கேன். நீங்கள் கோல்டு கோல்டுமே போடலாம், இல்லை ஒயிட்டு வெறும் ஒயிட்டே போடலாம். ஸோ நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
இல்லைனா சென்டரில் பெரிய பீட்ஸு இல்லை ஒரு பெரிய ஸ்டோனும் வச்சு விடலாம். ஸோ நான் இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ இந்த டிசைன் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவாக அழகாக இருக்குது, நல்லா இருக்குது, பார்க்கவே நீட்டாக இருக்குது. சாரி ப்ளவுஸில் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் எந்த ட்ரெஸ்ஸில் வேணாலும் போடலாம். இந்த மாதிரி டிசைன் வந்து எந்த ட்ரெஸ்ஸில் வேணாலும் போடலாம். ஸோ இதே மாதிரி ஃப்ளவர் இங்கேயும் போடுறதுனா போடலாம். இப்போ இதே சைஸ் சீக்வன்ஸுன்னு இல்லை, சின்னது இருந்தாலும் நீங்கள் சின்னது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒயிட் பேர்ல் போட்டாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ எது சூட் ஆகுதோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடுங்க. ஒயிட் பேர்ல் போட்டாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுற டிசைன்ஸுக்கு வந்து பேர்ல்ஸு யூஸ் பண்ணி செய்யும்போது ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக இருக்கும் பார்க்கும்போதே. ஸோ ஒயிட் பேர்ல் வேணால் போட்டுக்கோங்க. ஸோ நான் ஒயிட் பேர்ல் போடுறேன். டியூப் பீட்ஸ் தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணேன். பட் இதை பார்த்தோன்னு பிளான் மாறிடுச்சு.
இந்த கொடி ஷேப் ஃபுல்லாகவே இந்த ஒயிட் பேர்லால் தான் கவர் பண்ண போகிறேன். ஸோ இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது ஃபுல்லாக போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ இந்த லீஃப் இருக்குது பாருங்கள், இதுக்கு வந்து சுகர் பீட்ஸில் ஒரு லீஃப் பேட்டர்னுக்கு போட போகிறேன்.
ஃபிஷ் போன் மாதிரி தான். ஒரு 5 சுகர் பீட்ஸு போட்டு ஒரு சின்ன செயின் போடுறேன். செயின் போட்டு சின்ன செயின் போடணும். இது இப்படியே கொண்டு வந்து செயின் போட்டு சின்ன செயின், ஓகேவா? அதே மாதிரி 5 சுகர் பீட்ஸ். இது ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போடுறதுனா போடலாம், இல்லை ஸ்லாண்டிங்காக அப்படி இப்படி லோடிங் போடுற மெத்தட்லேயும் போடலாம். செயின் போட்டு ஒரு சின்ன செயின் போடணும். இந்த பீட்ஸை இப்படி கீழே வந்து செயின் போட்டு ஒரு சின்ன செயின். இல்லை சின்னதாக போடுற செயின் வந்து க்ரிப்புக்காக போடுறோம்.
இப்படி இன்னொரு டைப்லேயும் போடலாம். இப்போ நீங்கள் இப்படி போட்டுட்டு இப்படி வந்து போடுறேன் இல்லையா, ஆனால் நீங்கள் வந்து மேலே போயிட்டு மேலே இருந்தும் சுகர் பீட்ஸ் வந்து வரலாம். இந்த சைடு. ஸோ ஒவ்வொரு சைடும் மாற்றி மாற்றி போட்டு கம்ப்ளீட் பண்ணணும்.
இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன்.
இதில் வந்து லீஃப் போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த இடம் ப்ளெயினாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஃப்ரெஞ்ச் not அந்த மாதிரி கூட போடலாம். லாங் ஃப்ரெஞ்ச் not வேணும்னாலும் போடலாம். ஸோ நான் வந்து இதோட அப்படியே கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த டிசைனை உங்களுக்கு எங்கே பிடிக்குதோ நீங்கள் அங்கே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோ வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.